பெண்களை ஒன்றிணைத்து ஒரு கூட்டுறவு நிறுவனத்தினூடாக ஒரு குழுக்களை உருவாக்கி அதனூடாக சேமிப்புகளை மேற்கொண்டு அதனூடாக எங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அல்லது பலப்படுத்துவதற்கு நாங்கள் இன்று கூடியுள்ளோம். அதன் அடிப்படையிலே எனக்கு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து இந்த ஆலோசனை வழங்கப்பட்டு அது பரவலாக இது இதுதான் எமது மூதூர் பிரதேசத்தில் அல்லது திருகோணமலை மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதற்கு ஆலோசனையையும் அதை நடைமுறைப்படுத்துறது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த உதவி பணிப்பாளர் ஓய்வு பெற்ற வேல்வேந்தன் சார் அவர்கள் உங்களுக்கு மேலதிகமான விளக்கங்களை தருவார். அந்த வகையிலே அவருக்கு எமது புவனி அமைப்பின் சார்பாகவும் எமது மக்கள் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் கூறிக்கொண்டு அவரை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு எமது கிராம அமைப்பினுடைய பொருளாளர் செல்வம் அவர்களையும் மற்றும் எமது இந்த சங்கத்தினை உருவாக்குவதற்கு எமக்கு உறுதுணையாயிருந்து நாங்களும் இதை கேட்டுக்கொண்டது எங்களுடைய கிராமத்திலையும் இதை கட்டாயம் இதை மேற்கொள்ள வேணும், அதை ஆரம்பிக்க வேணும் என்றதுக்கு இன்றைக்கு கூடியிருக்கிறோம். ஆஹ் மேலதிகமான தகவலை ஆஹ் சார் அவர்களை வழங்குமாறு அன்பு கேட்டுக்கொள்கிறோம். ஆஹ் அடுத்ததாக எமது அமைப்பினுடைய பொருளாளர் செல்வம் அவர்களும் சில கருத்துக்களை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் சொல்வதை விட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நம்மளை சூழ்ந்திருக்கின்ற பல கிராமங்கள் பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் முன்னேறி கொண்டிருக்கிறது காலங்காலமாக. எமது கிராமங்களை பொறுத்தவரைக்கும் தான் இள வயது திருமணம், கல்வி அறிவில் பின்தங்கிய நிலைகள், பொருளாதார ரீதியாக மிகவும் வறுமை கோட்டு கீழே இருக்கிற நிலையெல்லாம் இருக்குது. மற்ற சமூகங்களோட நாங்கள் இணைந்து வாழ்வதால் மிகவும் எல்லா வகையிலையும் பாதிக்கிற பாதிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்துதான் இந்த அமைப்பை கட்டி பல பேரிடம் நாங்களும் கலந்துரையாடல் செய்து இந்த சமூகத்தை மற்ற சமூகத்தோட போட்டி போட்டுக்கொண்டு பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நாம் முன்னேறணும் என்றதுக்காக எங்களுக்கு பல உதவிகளை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட புலம்பெயர் நாடுகளில் உள்ள எமது சகோதரர்களும் மற்றது நமது உள்நாட்டில் இருக்கின்ற முற்போக்கு சிந்தனையாளர்களும் எமது சமூகத்தை முன்னேற்றம் பண்றதுக்கு கீழே இங்கே வந்து எங்களோட இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நாம் அந்த அடிப்படையில நாம்
நீங்க அதை
நாம் எம்மால் இயன்ற எல்லா ஒத்துழைப்புகளையும் உதவிகளையும் அவர்களுக்கு செய்து கொடுப்பது, இணைந்து செயல்படுவது ஊடாகத்தான் எமது வருங்கால சந்ததிகளை நாம் ஒரு ஆரோக்கியமுள்ள ஒரு நல்ல கல்வியாலையும் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் அடைய அடை அடைஞ்சி மற்ற சமூகத்தோட போட்டி போட்டுக்கொண்டு நாம் கம்பீரமாக நிற்கலாம் என்றதை உணர்ந்துதான் இந்த அமைப்பு ஊடாக நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா தொடர்புகளோடையும் எல்லா இதுகளோடையும் நாங்கள் உங்களோடையும் இணைந்து உங்கள் ஊடாகத்தான் இதை செய்ய முடியும். ஒரு அமைப்பு ரீதியாக மட்டும் இருந்து சரி வராது, மக்களுடைய இணைப்புகள் ஊடாகத்தான் செய்ய முடியும் என்ற முடிவுக்கு வந்து எங்களால் முடிந்த உதவி முயற்சிகளையும் வர வேண்டிய உதவிகளையும் கேட்டு நிற்கின்றோம். அதுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் செயல்பட்ட வருங்கால நம்ம சந்ததிகள் நிச்சயம் மற்ற சமூகத்தை போல நாமளும் தலை நிமிர்ந்து உறுதியா தன்னம்பிக்கையோட வாழலாம் என்று நினைக்கின்றோம். இதுக்கு உதவி செய்கிற அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள்
ஆஹ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தற்போதைய தற்போதைய நிலையில் இந்த கூட்டத்தினை ஒழுங்கு செய்திருக்கின்ற திருவாளர் பரதன் அவர்கள், செல்வம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களூடாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி எல்லோருக்கும் சௌபாக்கியத்தை பிரார்த்திப்பதோடு என்னுடைய பேச ஆரம்பிக்கிறேன். ஆஹ் இந்த இன்றைய நாள் இந்த நிகழ்வு நாம் எதற்கு வந்திருக்கிறோம், நாம் எங்கிருக்கின்றோம் என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் தான் முதலாவது நான் மற்றொரு பேச்சாளராக இருந்து பேசிக்கொண்டு இருப்பதை பார்க்கிறேன். முதல் உங்களிடம் இருந்து சில கருத்துக்களை நான் கேட்டுக் கொள்கிறேன். அதாவது ஒரு கலந்துரையாடல் மூலமாக நாங்கள் இந்த இடத்துக்கு இங்கு வந்திருக்கின்றோம், நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை எல்லாம் நீங்களும் அறிந்து கொண்டுதான் அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் இங்கே நகர்வுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த கலந்துரையாடலை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய நெதர்லாந்து அமைப்பின் மனிதநேய அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்தினர். அவர்கள் இப்பொழுது இங்கே சூம் மீட்டிங்கில் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கலைப்பதையும் கேட்டுக் கொண்டிருப்பார்கள். அதுபோல் நீங்கள் கலைப்பதையும் அவர்கள் கேட்பார்கள். உங்களுக்கு எழும் வேறு விடயங்கள், சந்தேகங்கள் அல்லது பிரச்சனை தொடர்பாகவும் உங்கள் கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிக்கலாம். அவர்களும் அதுக்கேற்ற பதவிகளை உங்களுக்கு வழங்குவார்கள். சரிதானே? இப்ப இதுல வந்து எல்லாரும் கதைக்க முடியாமல் தானே, தமிழ் பிரிவு எல்லாரும் கதைப்பீங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆமா.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில மௌன விரதங்கள் அப்படி ஒன்று இல்லை, எல்லாரும் கதைக்கலாம். சரி, இன்றைய கூட்டத்தை ஒழுங்கு பண்ணி இருக்கக்கூடிய வரதன் அவர்கள் இது சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்.
ஹலோ,
இதுல நீங்க யாராவது ரெண்டு பேர் நீங்க என்னத்துக்காக நீங்க வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம் நீங்க ஒரு கதை கதை ஏதோ கதை நீங்க ஏன் வந்திருக்கிறீங்க?
கூட்டத்தில் இருக்க முடியாது.
அதான் ஆரம்பத்தில் கதை.
அதை பிள்ளைகள் நாங்கள் வந்து செய்கிறோம் சேமிப்பு மாதம் ஐ அஞ்சூறுரூவா அப்படி கட்டி செய்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ இதையும் செய்வோம்னு சொல்லி.
ரைட், வேற யாரும் கை கூடியாக்க சொல்லுங்க.
நாங்க இன்றைக்கு கூட்டம் பண்ணது வந்தது. ஆஹ் இங்கே இந்த பொருளாதாரம் கூடணும், மேலும் மேலும் இந்த கிராமங்கள்ல எங்கட வயது தான் போயிட்டுது. நாங்க வயசு போனாக்கள் எங்களுக்கு பிள்ளைகளும் இல்லை, பராமரிக்க யாரும் இல்லை. நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அவரும் இப்ப யானை அடிச்சு இதான உழைக்க போயில்லாத நிலையில இருக்கு. நானும் வயது போன நான் கண்ணும் பார்வையிலும் பிற இதுல இருக்கிறோம். அப்ப நாங்களும் இனி சாப்பிடணும் இருக்கும் வரைக்கும். அதுக்காக ஏதேனும் எங்களுக்கும் ஒரு சிறு உதவிகளை செய்து நாங்களும் வீட்டு தோட்டங்கள் செய்து ஒரு வெள்ளாமைகளை செய்து இதன்றதுக்கு சேமிக்கணும். சேமிச்சு அது மரணம் வரைக்கும் சாப்பிடணும். அது போல இந்த கிராமமும் மேலும் மேலும் உயரணும், எங்கட சமூகம் மேலும் மேலும் உயரணும், நல்லா வரணும். ஆழம் அந்த சிறு துளிதான் பெருவெள்ளம் என்றுவார்கள். அது போல சிறு துளியாக செய்து பெருவெள்ளமாக எடுத்து இந்த சமூகம் உயர்ந்து நிக்கணும் என்று வாழ்த்தி நான் சொல்லுவோம்.
நன்றிம்மா, நன்றி. வேற யாரும் சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, தான் வாடி அழகா காய்ச்சிருக்கிறா. நல்ல விஷயத்தை நான் எதிர்பார்த்த விஷயத்தை அவ காய்ச்சி ஆஹ் இவ அழகான விஷயங்களை சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா அவ அவளோட அவங்க சொன்னாங்க. நல்ல விஷயம். ஏன் மற்ற கதைக்காம இருக்கிறீங்க? அப்ப இதுல ஒரு விடயம் உங்களுக்கு விளங்கி இருக்குதா? இந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய இந்த மக்களை அவங்க இந்த மகளிரை ஏற்படுத்தி அவங்களுக்குள்ளாக ஒரு சங்கத்தை அமைத்து அது கூட்டுறவு சங்கமாக அமைத்து அதனூடாக இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு அமைப்பாக உருவாக்குவதற்காக தான் பெயர் இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது என்ற கருத்தை நீங்க எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறீங்க. அதுக்கு என்ன சொல்லுங்க? ஆமா இல்லை? ஆமான்னு சொன்னா உலகில் சத்தம் காணாது. சரி பாருங்க, உங்களை இப்ப இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துல இருநூறு
இருநூற்றுக்கும் மேற்பட்ட
இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. அந்த குடும்பங்கள்ல வந்து எப்படியும் பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பத்தை தலைமை தாங்கக்கூடிய வகையில் பெண்கள் இருக்குது. அதிகமாக ஒரு குடும்பத்தை வழிபடுத்தி செல்வதற்கு பெண்கள் தான் முக்கியம் வகையிலையும் ஏற்கனவே இந்த பிரதேசத்தில், அதாவது இப்ப இருக்கக்கூடிய வந்ததுக்கு பிறகு நான் ரெண்டு பேருடைய கலந்தாலோசித்த விடயம், இந்த பழங்குடி மக்கள் என்ற ஒரு அமைப்பாகத்தான் இங்க இருந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பழங்குடி அமைப்பை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்களும் நல்லா இருக்கணும், எங்களோட சமூகமும் நல்லா இருக்கணும் என்ற கருத்து தான் இந்த விடயங்களை சொல்லப்படும். இதுல பாருங்க, இப்படியான ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு, அதாவது இந்த சமூகத்தினுடைய குறிப்பாக இந்த மகளிரை அடிப்படையாக கொண்டு, பெண்களை அடிப்படையாக கொண்டு ஒரு சங்கத்தை அமைக்கணும் என்ற ஒரு விண்ணப்பாட்ட நோக்கத்தை கொண்டு வந்திருக்கிறார் பரதர் அவர்கள். அது அவர்கள் தனி ஒரு மனிதன். அவர் வந்து ஒருவராக இருந்து கொண்டு உங்களுக்காக உங்களுக்காக அவர் தன்னுடைய செயல்பாட்டை கொண்டு வரார். இதுல அவருக்கு ஒரு பொதுவான தேவை ஒன்று இருக்கு, பொது தேவை, சரியா? இங்க வந்த உடனே இப்ப நீங்க எல்லாரும் தனித்தனியா இருந்திருந்தீங்கன்னு சொன்னா, தனித்தனியா இருந்தா எதுவும் செய்யலாது. ஒன்று சேர்ந்து இருந்தா தான் எங்களுடைய ஏதோ ஒரு திட்டத்தை நாங்க செயல்படுத்த முடியும். இப்ப அவர் இங்க கொண்டு வந்திருக்கிறார் ஒன்று சேர்ந்த வகையில ஒரு ஒரு சங்கத்தை உருவாக்கணும் என்று கொண்டு வந்து இப்ப இங்க வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய ஆட்கள்ல தெரியும், உதாரணத்துக்கு இந்த மாத சங்கத்து தலைவி என்ன நீங்க அப்படியா அதுல இருக்கிறீங்க. இப்ப அவ என்ன சொல்றா, எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், சேமிப்பை நாங்க அதிகரிக்கணும், சேமிப்பூடாக நாங்க எங்களுடைய திட்டங்களை கொண்டு போகணும். அதுபோல அவரும் சொல்றா என்னன்னா, எங்களோட காலம் வாழ்ந்த காலம் அதிகம், வாழப்போற காலம் குறைவு, அடுத்த சமூகம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கம். இப்ப இதெல்லாம் சேர்ந்த ஒரு அதற்கு முன் நோக்கம் என்ன, மொத்தத்துல என்ன தேவைப்படுதுங்க, இல்லாத கருத்தின்படி என்ன தேவை இருக்குதுங்க? முதலாவது சமூகம் வந்து வளர்ச்சி அடையணும்.
பொருளாதாரம் உயர வளர்ச்சி.
எங்களோட சமூகத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் பொருளாதாரத்துல விருத்தி அடையணும். அந்த பொருளாதாரத்தை விருத்தி செய்வதற்கான ஆஹ் தொழில் நடவடிக்கைகள், வருமானம் தரக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்.
இந்த மேற்கொள்வதற்கான செயல்பாடை நாங்கள் என்ன செய்யலாம் என்ற வகையில் தான் தனித்தனியாக இருந்து கொண்டு நாங்கள் இதனை சாதிக்க முடியாது. எனவே எங்களுக்காக ஒரு அமைப்பு முறை அமைக்கப்பட வேண்டும். அந்த அமைப்பு முறை எங்களுடைய சமூகம், சமூக கலாச்சார பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இன்று புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய நெதர்லாந்து கூட்டுறவு கூட்டுறவு அமைப்பினர் உங்களுடைய இந்த நோக்கத்தை செயல்படுத்துவதற்காக ஒரு கூட்டுறவு சங்கமாக பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு இன்றைய தினத்தில் உங்களை என்னை உங்கள் மத்தியில் இன்று அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதற்கமையவே உங்களுடைய செயல்பாடுகள் இனி அமைய இருக்கிறது. சரிதானே? சரிதானே? இப்ப உங்களுடைய நீங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு சங்கத்தை அமைக்கிறீங்க, அமைக்கக்கூடிய அந்த சங்கத்துல அதை எப்படி நாங்க முன்னோக்கி கொண்டு போக வேண்டும்? நீங்க ஒரு மாதர் சங்கத்துல தலைவியா இருக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க, ஒரு சங்கம் வந்து செயல்பா சரியான முறையில செயல்பட்டு கொண்டு இருக்கிறதை எதை வச்சு நீங்க ஆதரவு பண்ணிக்கிறீங்க?
நான் மாதம் மாதம் கூட்டம் போடக்குள்ள போய் சொல்லுவேன். நான் நேரம் வந்து ஒன்று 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 எல்லாரும் வருவாங்க. அது வந்து முக்கியமான இதெல்லாம் நாங்க கதைப்போம். அப்ப அப்படி தொடர்பாடல் இருக்க இருந்தாதான் நல்லா அந்த சங்கம் வந்து வலு வலுவாக இந்த நடைமுறைப்படுத்தப்படும்.
அது சரி, உங்களோட சேவை நடக்கிறதெல்லாம் சரி. ஒரு சங்கம் வந்து நடந்து நல்லா நடந்து கொண்டு இருக்கிறத எப்படி நீங்க சாதாரணமாக
செயல்படு சிரமமா செயற்படுதுன்றது எப்படி?
நல்லா சங்கம் நல்லா செயல்படுறது நாங்க எதை வச்சு அது என்னடா நான் இந்த விஷயத்துக்கு நான் வரையில, நீங்க மாதர் சங்கத்துல தலைவியா இருக்கிறபடியா தான்
இந்த மாதர் சங்க பொருளாளர் நல்ல முறையில சங்கம் இயங்குதுன்றதை எப்படி சொல்றோம்?
ஆஹ் இப்ப நாங்க இந்த இந்த கூட்டங்கள் செய்யக்குள்ள அவங்க காட்டுற ஆர்வங்கள்ல வச்சு விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப நீங்க ஒவ்வொரு ஆக்கள் டைம் இதை பத்தி கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆக்களும் உங்களுக்கு நீங்க அந்த சந்தோஷப்படுற மாதிரி பதில சொல்லுவாங்க. யாரும் அந்த மனம் சலிச்சு இது தேவையில்லை எங்களுக்கு, இப்படி ஒரு சங்கம் இருக்கிறது பிரயோசனம் இல்லை, இருக்கிறது இல்லாம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பதில் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க அவங்க கதைக்கிறது ஒவ்வொருத்தட்டையும் நீங்க கேட்கறீங்கன்னா அவங்க கதைக்கிறத வச்சு நீங்க விளங்கிக் கொள்வீங்க. அவங்க இப்ப கதைக்கிறாங்கல்ல, நீங்க தனியா தனியா ஒரு விளக்க கொண்டு
அப்படி அப்படி
இல்ல அவங்கள அவங்க இந்த சங்கங்களால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு பிள்ளைகள் இல்லை, அதுல நாங்க கலந்து கொள்றோம். அது
மற்றது இந்த சங்கங்களால அவங்களுக்கு அவங்களுக்கு நிறைவான விடயங்கள் நடக்குது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
வேலை அந்த சங்கத்தால நல்ல லாபம் கிடைக்குது.
அவங்க அவங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க ஒவ்வொருத்தர்ட்ட கேட்டாலும் குறை சொல்ற மாதிரி இல்லை. அதான் சங்கம் எங்களோட பெண்கள் ச- இப்ப- இப்ப சேமிப்பு சங்கம் இருக்கு, மாதர் சங்கம் இருக்கு, வேற வேற சங்கங்கள் எல்லாம் இருக்கு.
சேமிப்பு சங்கம் வந்து என்ன செய்யும்?
சேமிப்பு சங்கம் என்றா நாங்க இப்ப ஒரு மாசத்துக்கு ரெண்டு கூட்டம் போட்டு அதுல இவ்வளவுதான் நாங்க சேமிக்கணும்னு சொல்லி சேமிக்கிறது. சேமிச்சு அதை இப்ப அஹ் அவசர தேவைகளுக்கு வட்டி கொடுக்கறது, கொடுத்து அதை எங்களோட சங்கங்களுக்குள்ள வாங்குறது, வட்டி காசு வாங்கி அதை ஒரு என்ன செய்யற ஒரு ஒரு இது மாதிரி இது ஒரு இது ஒரு அந்த ஒரு
தொழில்
ஒரு மக்களுக்கு ஒரு புரியுது.
ஓ முதலீடு மாதிரி.
உண்டியல் போடுற மாதிரி இருந்தாங்க எங்களோட.
இப்ப எங்களோட இடங்கள்ல எல்லாம் வெளியிடங்கள்ல எல்லாம் அதிக வட்டிக்கெல்லாம் காசு வாங்குறோம். இப்ப ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கக்குள்ள அது அவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனை எல்லாம் கொண்டு வருது கட்டையில. எங்கட சங்கங்களுக்குள்ள நாங்க குறைவான வட்டியை காசு கொடுக்குறோம். ஆஹ் இப்ப வெளியிடங்கள்ல ரூல்ஸ்கள் கூட.
திருப்பி உள்ள மாக்கர் எல்லாம் இல்லை.
ரைட்டா? சரியா? ரைட், நன்றி இருங்க. இப்ப இதுல என்னன்னு சொன்னால், நீங்க வந்து இப்ப கூட பிரதேசத்துல இருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து கிராம அபிவிருத்தி சங்கம், அதாவது ஆடிஎஸ் இருக்குது, உமன் ஆடிஎஸ் இருக்குது, என்ன இதை தவிர வேற என்ன சங்கம் இருக்குது?
கோயில் சங்கம் இருக்கு, விளையாட்டு
ஆஹ் விளையாட்டு சங்கம், கோயில் சங்கங்கள் எல்லாம் இருக்குது.
சிறுவர்
ஆஹ் அந்த ஆடிஎஸ் சொல்லக்குள்ள பெரும்பாலும் எல்லாரும் அதுல ஆஹ் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய வகையில சில அமைப்புகள் இதுகள் இருக்கும். என்ன அதுபோல நீங்க சொல்ற அந்த சேமிப்புன்னு சொல்றது வந்து அது எந்த ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பில் இருக்குதா, இல்ல பதிவு செய்யப்படாம நீங்க ஒரு அன்அபிஷியலா நீங்க ஏதாவது பழைய இது கொண்டிருக்கீங்களா?
இது வந்து ஒரு அரச சார்பற்ற நிறுவனம், அது வேர்ல்ட் விஷன்.
ஓ, வேர்ல்டு விஷன். ஆமா.
அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க வெளியேறி இல்லை மாவட்டத்தை விட்டே போயிடும்.
ஆ
அப்ப அதுக்குள்ள வந்து அந்த பெண்கள் சிறுவர்களை மையப்படுத்தி ஒரு சேமிப்பு குழு வந்து பரவலாக திருகோண மாவட்டத்தில் உள்ள மூணு வந்து இருபத்தஞ்சு முப்பது சங்கங்கள் உருவாக்கி அதுக்குள்ள செய்து கொண்டு வராங்க. அது ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா அப்படி அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யறாங்க. அந்த அடிப்படையில இது இருக்கு.
சரி, இப்ப இதுல வந்து உங்களுக்கு ஒரு சங்கம் ஒன்று அப்படி இருக்கணும் போகணும்னு பெருசா சொல்ல வேண்டிய தேவைப்பாடு இல்லை. ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஓரளவுக்கு ஒரு படியில கால் எடுத்து வைக்கிற அளவுக்கு நீங்க சில விடயங்களை செய்து வாரீங்க. ஆனபடியா எங்களுக்கு இன்னும் அது இலகுவாக இருக்கும். இப்ப நாங்க உங்களுக்கு இப்ப உங்களுக்கு நாங்க சொல்லக்கூடிய விடயங்கள் நாங்க நீ வருவோம்.
இப்ப நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்களுடைய பொது தேவை கருதிய சில விடயங்கள் இருக்கு. அதாவது இப்ப வரதன் அவர்கள் வந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் குடும்பங்களை முன்னேறி கொண்டு வரணும்னு சொன்னா மகளிரை மையப்படுத்தி அவங்கள ஊடாக ஒரு சங்கத்தை அமைத்து அதன் மூலமாக அவங்களோட வாழ்வாதாரத்தை விருத்தி செய்யலாம் என்ற ஒரு நோக்கத்தை கொண்டு அவர் ஆஹ் எடுத்திருக்க அந்த நோக்கத்துக்கு அமைய இங்க வந்திருக்கக்கூடிய அங்கத்தவர்களாகிய நீங்களும் இவரை போல உங்களுடைய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அங்கத்தவராக இருந்து கொண்டு அங்கத்தவராகிய உங்களுடைய நலன்களையும் உங்களுடைய அங்கத்தவருடைய குடும்பங்கள் சார்ந்தவர்களுடைய நலன்களையும் அதிலும் குறிப்பாக உங்கள் அங்கத்தவருடைய சமூக பொருளாதார கலாச்சார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கேற்ற வகையிலும் ஒத்த நோக்கம் கருதி ஒருமித்த நோக்கம் கருதி நீங்களாக உங்களுக்குள் உருவாக்கி கொள்கின்ற அமைப்பு தான் இந்த கூட்டுறவு. அதாவது சுருக்கம். சரிதானே? இது வந்து இந்த கூட்டுறவு சங்கம் என்று சொல்றது வெறுமனே மற்ற மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய சங்கங்களை ஒத்தவையா இது இருக்காது. காரணம், இது கூட்டுறவு திணைக்களத்தின் கீழே ஒரு கூட்டுறவு சங்கமாக பதிவு செய்யப்பட்டு செயல்படுத்தப்படும். இந்த கூட்டுறவு சங்கத்துக்கு தனியான சட்டம் இருக்கிறது, தனியான அமைச்சு இருக்கிறது, தனியான திணைக்களம் இருக்கிறது. ஆனால் நீங்க வேறு வேறு சங்கங்களை பார்க்கக்குள்ள இப்படி தனியான அமைப்புல இருக்காது. ஆனா இதுக்கு தனியான சட்டம் மூலம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு உங்களுடைய பிரதேசத்துல நீங்க ஒரு கூட்டுறவு சங்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சங்கம் ஒரு வங்கியாக செயல்படக்கூடிய இது ஏற்பாடு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சங்கம் நிதி சார்ந்த நடவடிக்கைகளை நிதி சார்ந்த நடவடிக்கைகளுக்குள்ள அங்கத்திலிருந்து ஒரு ஆள்கிட்ட சேமிப்பை பெறுறது, அவருக்கு கடன் கொடுக்கிறது போன்ற விடயங்களை செய்யறதுன்னு சொன்னால் மத்திய வங்கியின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்போ எங்க ஊருக்குள்ள இருக்கக்கூடிய நகை கடை கொடுக்குற நகை கடையில அந்த வட்டிக்கு அந்த கடன் நகை கடை கொடுப்பாங்கல்ல, அவங்க கூட மத்திய வங்கியில அனுமதி பெற்று தான் செய்வாங்க. ஆனால் இந்த கூட்டுறவு சங்கம் மட்டும்தான் அங்கத்தோடது சேமிப்பு அறவீடு செய்து அதன் ஊடாக அங்கத்தோடு கடனை வழங்கி செய்யக்கூடிய உத்தியோகபூர்வமான அரச நிறுவனமாக இது செயல்படுகிறது. எனவே முதலாவது உங்களுடைய இந்த சங்கத்தினுடைய உங்களுடைய சமூகம் சார்ந்த இந்த அமைப்பை ஒரு சங்கமாக உருவாக்கும் பொழுது நீங்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக மாறும் பொழுது உங்களுக்கான பதவி, அதாவது அந்த பதிவின் மூலம் உங்களுடைய சமூகத்தினுடைய அந்த சங்கத்தினுடைய தேவைகள் முதல் கட்டமாகவே உங்களுக்கு அங்கு நிறைவு பெறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கு. சரிதானே? அதுபடியா இனி அடுத்தடுத்த காலத்துல நாங்க இந்த சங்கங்களை பற்றி எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை சொல்லிக் கொள்வோம். இப்ப சாதாரணமா ஒரு இந்த கூட்டுறவு சங்கம் ஒன்று ஒரு சராசரி அமைப்பு நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பாருங்க, நான் ஆரம்பத்துல சொன்னது போல ஒத்த நோக்கம் கருதி முதலாவது நோக்கம் என்ன, உங்களுடைய வாழ்வாதாரத்தை விருத்தி செய்யணும் என்றதுக்காக வேண்டி அந்த வாழ்வாதாரத்தை விருத்தி செய்வதென்ன வருமானத்தை அதிகரிக்கிறது. வருமானம் என்னென்ன வகையில் அதிகரிக்கலாம் என்று சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கு என்ன கதைங்க, ஒரு வருமானத்தை உங்களோட குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்குன்னா என்னென்ன விஷயங்களை செய்தால் வருமானத்தை அதிகரிக்கலாம் என்று சொல்லுங்க. தொழில் செய்யலாம், ஓகே.
பாடசாலைக்கு சமைக்கிறோம்.
ஓ ஓ
சமையலை முடிச்சு போட்டு ஆஹ் சாப்பாடு சமையலை கொடுத்து போட்டு விறகுக்கு போறோம். விறகுக்கு போய் ஆஹ் விறகு தான் அந்த வாழ்வாரத்தை இது செய்யறோம். என்ன சொல்ல சொன்னால் சமையலை மட்டும் பார்த்துட்டு இயலாது. முதல்ல நாங்க எங்களை தொழிலே வந்து விறகுதான். அப்ப அந்த இதையும் பாக்குறோம். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு வேலை செய்தான் இந்த குடும்ப வருமானத்தை உயர்த்தும்.
அப்ப பாருங்க, அவர் இதுல வந்து அந்த குடும்ப வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி நீங்க செய்கிற தொழில் சமைச்சு கொடுக்குறீங்க, அது முடிய விறகுக்கு போறீங்க, அது ரெண்டு வார வருமானத்தை கொண்டு சரி.
விறகு போய் தான் சில கொடுக்கணும்.
அதுபோல மற்றாக்கள், அதுபோல நீங்க வேற தொழில், சரி, நான் இந்த தொழில் நான் கேட்க வர இல்லை. இதுல என்ன விஷயம் என்று சொன்னால், நீங்க செய்கிற தொழிலுக்கு இப்ப நீங்க விறகு வெட்ட போறீங்க, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு முதலீடு ஒன்று தேவைப்படுமா உங்களுக்கு? இப்போதைக்கு அப்போதைக்கு அப்படி இல்லை.
அப்படி இல்லை சார்.
ரைட்.
நான் நாங்க இப்ப விறகு கட்டி வியாபாரி வருவாங்க, காட்டுக்குள்ளேயே கட்டி கட்டி அதை ஒத்தி கட்டி கொடுத்தா எங்களுக்கு அந்த காசு தருவாங்க.
ஓ ஓ ஓ காசு
அதை கொண்டு வந்து நாங்க
முதலீடு இல்லை.
ரைட். இப்ப இதுல இருக்கிற எல்லாரும் அதே விறகு தொழில் தான்.
ஓ நிறைய.
வேற
வெட்ட முடியாது.
அது சரி, அது சரி. அது இப்ப சரி, இப்ப இப்ப உலகில் தானே கேளுங்க.
ஆஹ் தண்ணி எந்த
இப்ப நான் சொல்றேன் என்னன்னா, அந்த விறகு வெட்டுறதை தவிர்த்து வேற புது தொழில் முயற்சிகள் செய்யறது சுருக்கம்
ஓ இப்ப நாங்க வந்து பல உள்ள பயிர்களை அதை வச்சு நட்டி அதுகள்ல ஒரு முருங்கைக்காய் பிஞ்ச வித்தோ எங்கட கறிகளை கொச்சிக்காய் இதுகள் எல்லாம்
ஒரு நின்று மேடம் மேடம் ஒரு
ஓ
தேவையானதை செய்யறோம்.
நின்று பாருங்க, நடந்து செய்யலாம்.
ஆ சரி, ரைட்.
ஓ நாங்க அந்த தொழிலும் அதுகளை ப ரெண்டு பராமரிக்கிறோம். அப்ப அதுகளை மேலும் எங்களுக்கு இதென்றா தண்ணி வசதி இல்லை, தண்ணி
சரி சரி, சரிம்மா, சரி.
வேற ஆக்கள்
வசதி இல்லை.
ஒரு நீங்க தொழில் பயிர் செய்றீங்க.
ம் வயசு அதுக்கு இந்த எனக்கு ஒரு உதவி ஆ ஓ தொழில் ஓ பயிர் செய்யணும்.
இருக்கட்டும் இருக்க இருக்கட்டும், தொழிலை தான் கேட்டுவாங்க, என்ன தேவைன்றதை கேட்கணும். சரி, பயிற்சி ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆள் சொன்னதை ஒரு ஆள் சொல்லாதீங்க.
மற்றவர்கள் சொல்லுங்கம்மா. வேற தொழில் இதுல விறகை விட வேற தொழில் செய்யறாங்க.
Very good. எத்தனை பேர் இருக்கிறீங்க? தையல் சொல்ற ரைட் ரைட் ரெண்டு ஓகே ரைட் ஓகே ரைட்.
ம் ஓ
அதை பிரபலம் முதல் தொழிலை தான் பார்க்கணும்.
ரைட். இப்ப என்ன தொழில் செய்யறோம்?
ரைட், இடம் கண்டுபிடிக்கலாம், அவர்களுக்கு போகிற பிரச்சனை இல்லை. ரெண்டாவது பயிற்சியை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது தையல்.
அடுத்தது தேன் எடுக்க போற குடும்பம்,
சரி, தேர்ந்தெடுக்க சொல்லுங்க, அது போராட.
இந்த பொம்பளையில ஆம்பளை
ஆம்பளை மீன்பிடி,
ரைட், சரி சரி.
நன் நன்னி மீன்பிடி தொழில்.
அப்ப இதுல என்னன்னா, இப்ப இப்ப பாருங்க, உங்களுடைய எல்லாரும் அந்த மகளிர் என்று சொல்லக்கூடிய நீங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில ஒரு தொழில் முயற்சி செய்யணும். ஒரு தொழில் முயற்சியை செய்யணும். அந்த தொழில் முயற்சியாக செய்து கொண்டிருக்கிற தொழில் முயற்சியில எங்களுடைய வருமானம் அதிகரிக்கப்படணும் என்ற கட்டத்துல தான் எங்களுக்கு தேவைகள் இருக்கு. எப்படி இப்ப நான் வந்து ஒரு தோட்டம் செய்து கொண்டிருக்கோம், அந்த தோட்ட வருமானத்தால நாலாண்டு எனக்கு எல்லாம் செலவு போக அஞ்சூறு ரூபாய் காசு கிடைக்குது. ஆனா எனக்கு நான் இன்னும் கொஞ்சம் கூட முயற்சி எடுக்கணும்னு சொன்னா சொன்னா அடுத்த இது வந்து அந்த தொழிலை நாங்க விருத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அஞ்சூறு ரூபாய் எடுக்கிற எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் என்னால் எடுக்க இயலும் சொன்னா அதுக்கு என்ன தேவை? மேலதிகமான காசை எங்களுக்கு தேவை. மேலதிகமான காசை மட்டும் எடுத்துக்கொண்டு நாங்க உற்பத்தியை செய்து கொண்டிருந்தா அடுத்த கட்டம் அந்த உற்பத்தியால சந்தைப்படுத்தலை செய்யும். அப்ப அப்படியான சில சில பிரச்சனைகளும் இருக்கும். அப்ப இப்படி ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த தொழில் முயற்சியில மேற்கொள்ளக்கூடிய, அதாவது அந்த தொழிலை ஆஹ் வெற்றி செய்து அதன் மூலம் புறப்படும் வருமானங்களை கொண்டே உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே இன்றைய தினத்தில் நீங்கள் எல்லோரும் ஒரு சங்கமாக பதிவு சங்கமாக ஒன்றித்து செயல்படுவதற்கு நீங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறீங்க.
பின்னுக்கரை.
உங்களுக்கு இதுதான் உண்மையான விஷயம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு தேவைகள் இருக்கு.
உண்மை அது.
ஆனால் ஒத்த நோக்கம் என்ன, உங்களோட வாழ்வாதாரத்தை விருத்தி செய்வதற்காக வேண்டிய ஆஹ் தொழில் முயற்சியை மேற்கொள்வதற்கு உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு தேவைப்பாடு உங்களுக்கு இருக்குது.
ஓ ஓ.
அந்த தேவைப்பாடை நாங்கள் வைத்து செயல்படணும் என்பதற்காக வேண்டிதான் இன்றைக்கு நீங்க கூடியிருக்கோம். சரிதானே? இந்த நடைமுறையை தான் ஆரம்பத்தில் நான் எடுத்த உடனே சங்கூட்டம் வந்தால் என்ன, அது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு விளங்காது. இப்ப உங்களுக்கு விளங்கி உங்களை வச்சு கொண்டே நான் சொல்லுவேன். சரியா? இனி அடுத்த கட்ட நாங்கள் பார்ப்போம்.